ஒரு அண்ணா இருந்தாங்க. அந்த அண்ணா ஒரு பெரிய காட்டுக்குள்ள போனாங்க. அங்க போயிட்டு பார்த்தா ஒரு பெரிய குகை இருந்துச்சு. அந்த குகைக்குள்ள என்னதான் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. போனா அங்க ஒரு மூட்டை இருந்துச்சு. அந்த மூட்டையை திறந்து பார்த்தா கிளே பால். கிளே பால்ஸ்னா களிமண்ணால ஆன ஒரு பால். அந்த பால் எடுத்து பார்த்துட்டு என்னடா இது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி வெளியே நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. அங்க ஒரு அருவி போய்கிட்டே இருந்துச்சு. தண்ணியோட சேர்ந்து இந்த அண்ணா விளையாடுறதுக்காக போயிட்டாங்க. அப்படி போகும்போது கையில இருக்கிற அந்த பாலை வச்சுக்கிட்டு தூக்கி தூக்கி அடிச்சு அடிச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட பாதி மூட்டையில இருக்கிற அந்த பால்ஸ் காலி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அண்ணா ஒரு பாலை தூக்கி அடிக்கிறாங்க. அடிக்கும் போது அங்க இருந்த ஒரு கல்லுல பட்டு அந்த பால் பட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இது என்னவோ சவுண்ட் வித்தியாசமா கேக்குதேன்னு கிட்ட போய் அதை எடுத்து தண்ணியில கழுவி பார்த்தா அது வெறும் களிமண் பால் கிடையாது, அது வைரக்கல். இவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு, என்னடா பாதி மூட்டையை தூக்கி அடிச்சிட்டோமேன்னு. ஆமாங்க, இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற திறமைகள், நமக்குள்ள இருக்கிற தாளந்துகள் என்ன அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டுது. அதை எல்லாத்தையும் வீணான இடத்துல வீணான நபர்கள் கிட்ட நம்ம அதை எல்லாத்தையும் செலவு பண்றோம். ஆனா நமக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகளையும் திறமைகளையும் நாம் அற்பமா எண்ணாமல் அதை கர்த்தருக்காக செலவிடும் போது கண்டிப்பா ஆண்டவர் அதை பலுகி பெருக செய்து உங்களை மேன்மையான இடத்துல கொண்டு போய் வைப்பார். இனிமேலும் அற்பமா நினைக்காதீங்க. உங்களுக்குரிய காரியத்தை ஆண்டவர் சிறப்பா கொடுத்திருக்காரு. சோ உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து ஓடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.